எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ வெங்காய பொரியல் பண்ண போகிறேன். வெங்காயம் விலை குறைவாக இருக்கும்போது நிறைய போட்டு பொரியல் பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள் எண்ணெய், வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா தாளிக்கணும். உப்பு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், சாம்பார் தூள் போட்டால் போதும், மஞ்சத்தூள். இது வந்து கடலை மாவு ஒரு நாலு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் எடுத்து லேசாக வறுத்து வச்சுருக்கேன். பச்சை மாவு போட்டாக்கா பிசு பிசுன்னு இருக்கும், அதனால் வறுத்து வச்சுருக்கேன். இதை கடைசியாக போட்டு கலக்கணும். வாங்க சமைக்க பார்க்கலாம். நாலு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காயட்டும். கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாம். இப்போ மிளகா போட்டுக்கலாம். மிளகா போட்ட உடனே உப்பு போட்டுக்கலாம். தீயை சின்னதாக வச்சுக்கலாம். வெங்காயத்தை கொட்டிக்கலாம். வெங்காயம் பூரா எண்ணெயில் படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த சமயத்தில் தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டால் சீக்கிரம் வதங்கும். இந்த வெங்காய பொரியல் வந்து இது போல் இரும்பு வாணலில் தான் செய்யணும். அப்போ தான் நல்லா வதங்கி வரும். வெந்துதான்னு திறந்து பார்க்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சு வெந்தது. இப்போ முக்கால்வாசி வெந்து போச்சு. இப்போ கிளறி விட்டு திறந்தே வேகலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, எண்ணெயிலே தான் வதங்கணும். அதனால் இவ்வளோ தூரம் வெந்ததும் திறந்து வச்சு வேகலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே வேகட்டும். நல்லா வெந்துடுது. இப்போ சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சாம்பார் தூள் நல்லா வதக்கட்டும். வெங்காயம் பூரா படுற மாதிரி வதக்கணும். தீயை பெருசாக வச்சுக்கலாம். இப்போ ஃப்ளேம் சின்னதாக வச்சுருவோம். வச்சுட்டு கடலை மாவு எடுத்து சும்மா லேசாக அப்படி போட்டு போட்டு கிண்டணும். லேசாக கொட்டி கிண்டணும். எல்லாத்துலேயும் படுற மாதிரி லேசாக. இது வந்து வறுத்த கடலை மாவு. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வறுத்த கடலை மாவு.
கடலை மாவு போட்டு கிளறியாச்சு. பொரியல் ரெடி ஆகிடுது. ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வெங்காய பொரியல் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.